ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறம், கரூர் வெண்ணெய்மலை அருள்மிகு பால தண்டாயுதபாணி ஆலய முன்புற வளாகத்திலும் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், புளி சாதம், சர்க்கரை பொங்கல் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் ஹை பவர் டெக்ஸ் திரு சுப்பிரமணியம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு குடும்பத்தினர் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.